அம்மாடி உந்தன் முகம் வெள்ளி நிலவு, அங்கங்கள் மின்னுகின்ற தங்கத்தேரு. கால் கொலுசு இங்கு காவியமாய், காதோரம் தோடு ஓவியமாய்.
தங்கத்தில் தரம் குறையா வல்லத்து பத்தர் என வாகை சூடி 4 தலைமுறையாய் நம்பிக்கை ஒளி வீசும் உங்கள் SV jewellers 35 Rajaji சாலை, பண்ருட்டி மற்றும் நெய்வேலி ஆர்ச் எதிரில்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பிலே போராட்ட ஆயத்த மாநாடு இன்று நடைபெற்றது. இந்த மாநாட்டில் அரசு பணியாளர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், பென்ஷன் இல்லாத அரசு பணியாளர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும், ஒட்டுமொத்த தொகையை குறைந்தபட்சமாக பென்ஷன் வழங்கக்கூடியவர்களுக்கு அகவிலைப்படி வழங்க வேண்டும், நிரந்தர ஊதிய விகிதம் இல்லாத சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், டாஸ்மாக் பணியாளர்கள், ரேஷன் கடை பணியாளர்கள் உள்ளிட்டு அனைத்து தொகுப்பூதிய பணியாளர்களுக்கும், அவுட்சோர்சிங் பணியாளர்களுக்கும், தூய்மை காவலர்களுக்கும், தூய்மை பணியாளர்களுக்கும், OHT ஆபரேட்டர்களுக்கும் அத்துணை பேர்களுக்கும் நிரந்தர காலமுறை ஊதிய விகிதம் வேண்டும் என்ற கோரிக்கை, மக்களுக்கு ஆதரவாகவும் பணியாளர்களுடைய நியாயங்களை பெறுவதற்காகவும் சரியான எடையில் நியாய விலை கடைகளில் பொருள்களை பொட்டலங்களாக வழங்க வேண்டும். அந்த பொது விநியோக திட்டத்திற்கென 3-4 துறைகளுடைய நிர்வாகத்தை போக்கி ஒரே துறை நிர்வாகம் கொண்டு வர வேண்டும். அரசு பணியாளர்களுடைய பணியிடங்களில் நியமனம் செய்வதற்கு ஒதுக்கீட்டு கொள்கையை பதவி உயர்விலும் இடம் மாறுதல்களிலும் சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், எல்லாவற்றுக்கும் மேலாக 21 ஆண்டுகளுக்கு மேலாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிற டாஸ்மாக் பணியாளர்களுக்கு நிரந்தர ஊதிய விகிதம், காலமுறை ஊதிய விகிதம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற முதல் மாதம் மார்ச் முதல் வாரத்தில் மனித சங்கிலி மாவட்ட அளவில் மனித சங்கிலி போராட்டமும், 13ஆம் தேதி பட்ஜெட் தொடங்குவதற்கு முதல் நாள் அன்று 13ஆம் தேதி தமிழக அரசுக்கு எங்களுடைய போராட்டத்தை நினைவூட்டும் விதமாக மாநிலம் முழுவதும் 21 மண்டலங்களில் மறியல் போராட்டம் நடத்திடவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வருகிற பட்ஜெட்டில் எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை என்றால் பட்ஜெட் முடிந்த பிறகு பட்ஜெட் நடக்கிற காலகட்டத்திலேயே மாநிலம் முழுவதும் அனைத்து துறை பணியாளர்களையும் அணி திரட்டி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த 3 போராட்டங்களை முடிவு செய்துள்ள இந்த சூழ்நிலையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எல்லா சங்கங்களையும் எங்கள் சங்கத்தையும் சேர்த்து அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். கு. பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம்.